குளித்தலை பொதுப்பணித்துறை ஆற்று பாதுகாப்பு உட்கோட்டம் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகை செய்து ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மாயனூர் காவிரி ஆறு கதவணையில் இருந்து புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால், பழைய கட்டளை மேட்டு வாய்க்கால் மற்றும் தென்கரை பாசன வாய்க்கால், கிருஷ்ணராயபுரம் பாசன வாய்க்கால் என 4 பாசன வாய்க்கால் மூலம் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். கட்டளைமேட்டு வாய்க்காலில் தண்ணீர் திறக்கப்பட்டு கடைமடை பகுதிகளான நங்கவரம், சூரியனூர், கவுண்டம்பட்டி, சேப்பலாப்பட்டி, முதலைப்பட்டி, நெய்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நெல் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இதுவரை செல்லாததால் கடைமடை பகுதி விவசாயிகள் நெல் விவசாயத்திற்கு தண்ணீர் திறக்க கோரி பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் அதிகாரிகள் கண்டு காணாமல் இருந்து வருகின்றனர். குளித்தலை அருகே ராஜேந்திரம் ஊராட்சி கருங்கலாப்பள்ளி கட்டளைமேட்டு வாய்க்காலில் பாலம் கட்டும் பணிக்காக குழாய்கள் மூலம் பாதை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் இருப்பதால் இந்த குழாயால் பாசனத்திற்கு தண்ணீர் குறைந்த அளவே வெளியேற்றுவதால் கடைமடை பகுதிக்கு தண்ணீர் செல்ல தடையாக இருந்து வருகின்றது. கருங்கலாப்பள்ளியில் கட்டப்பட்டு வரும் பாலம் பணியில் உள்ள குழாய்கள் அகற்றி கடைமடை பகுதி வரை உடனே தண்ணீர் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி குளித்தலை பொதுப்பணித்துறை ஆற்று பாதுகாப்பு உட்கோட்டம் அலுவலகத்தில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் முற்றுகை செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் கோபி கிருஷ்ணன், உதவி பொறியாளர் பத்மபிரியா, வட்டாட்சியர் மகாமுனி, காவல் ஆய்வாளர் உதயகுமார், நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் ஜெயராமன், வருவாய் ஆய்வாளர் ஸ்ரீவித்யா, நெடுஞ்சாலை ஆய்வாளர் சேகர் ஆகியோர்கள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகள் கடைமடை பகுதிக்கு வாய்க்காலில் தண்ணீர் வர வேண்டும் என்றால் பாலம் கட்டுமான பணிக்கு போடப்பட்டுள்ள குழாய்கள் அகற்றிவிட்டு தற்காலிகமாக இரும்பு பாலம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தற்காலிகமாக பாசன வாய்க்காலில் இரும்பு பாலம் அமைக்கப்படும், தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதி அளித்ததன் பேரில் விவசாயிகள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர். இந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
அவங்க சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும்.
பாலத்தை வேலை ஆரம்பிச்சு
அதே வந்து உங்க ஊரா இருந்தா நீங்க என்ன
அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண உங்களுக்கு
கீழே ஒரு
ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள முடிச்சிடலாம், வேலையை முடிச்சு தரோம், போட்டு தரேங்க, நான் தயவு செய்து போட்டு தரேன். என்னங்க? அந்த மாதிரி பேச மாட்டாங்க.